ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு.
ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டம் இன்று காலை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
ඒ නිසා අපි ඉස්සෙල්ලා බලන්න ඕනේ මේ රට දියුණු කරන්න. ඒකම උතුරේ තියෙන ඉතුරු ප්‍රශ්නත් විසඳන්න.
முதலில் நாம் இந்த நாட்டினை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். அத்துடன் வடக்கில் உள்ள ஏனைய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். வடக்கின் நடவடிக்கைகளை அரசியல் பிரச்சினைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்த முடியாது. அபிவிருத்தியும் தேவை. இல்லாவிட்டால் ஏனைய பகுதிகள் முன்னோக்கி பயணிக்கும். யாழ்ப்பாணம் பின்னடைவினை சந்திக்கும். மாகாண சபைகளை பலப்படுத்தி அவர்களுக்கு வழங்கும் அதிகாரங்கள் தொடர்பில் எமது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரிய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க 9 சிறிய அரசாங்கங்கள் தேவை. இந்த பிரதேசத்தின் பொருளாதார அபிவிருத்திகளை அவர்கள் பொறுப்பேற்று முன்னெடுக்க வேண்டும். நாம் தேசிய காணி ஆணைக்குழுவை அமைத்தோம். அவ்வாறான பல விடயங்களை நாம் முன்னெடுத்து வருகின்றோம். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவினை உருவாக்கினோம். நவாஸ் ஆணைக்குழுவின் அறிக்கைக்கேற்ப காணாமல் போனவர்கள் தொடர்பிலான பிரச்சினை குறித்து ஆராய்ந்து அடுத்த 5 வருடங்களில் இந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வருவோம். அத்துடன் தமிழ் பெண்களின் பிரச்சினைகளும் தீர்க்கப்பட வேண்டும். பெண்களை வலுவூட்டும் சட்டத்தினை நிறைவேற்றியுள்ளோம். காங்கேசன் துறையில் எமது முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தினை உருவாக்குவோம். அதன் 2ஆம் கட்டம் பரந்தனிலும் 3ஆம் கட்டம் மாங்குளத்திலும் முன்னெடுக்கப்படும். அதன் மூலம் பாரிய அபிவிருத்தியை எதிர்பார்க்கின்றோம். பலாலி விமான நிலையத்தினை சர்வதேச விமான நிலையமாக செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம். இதன் மூலம் சுற்றுலா பயணிகளை இங்கு அழைத்து வர முடியும். அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்காக ஹோட்டல்கள் இங்கு உருவாக்கப்பட வேண்டும். அதே போன்று படகுகளில் சுற்றுலா பயணிகளை இந்த பகுதியை சுற்றி அழைத்துச் செல்லும் திட்டத்தினையும் ஆரம்பிக்க வேண்டும். LTTE காலத்தில் கடலில் படகுகள் செலுத்தி பழக்கப்பட்டவர்கள் இங்கு உள்ளனர். அவர்களுக்கு இதனால் வாழ முடியும். விவசாயத்தை நவீனமயப்படுத்துவதன் மூலம் யுத்தத்தில் பங்கேற்றவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அதற்காக ஸ்மார்ட் விவசாய திட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம். அதேபோன்று எமது மீனவர்களையும் பாதுகாக்க வேண்டும். சூரிய மின்சக்தி திட்டத்தை இங்கு கொண்டு வருவோம். சூரிய மின்சக்தி மத்திய நிலையமாக இந்த பகுதியை மாற்றியமைப்போம். எனவே அரசியல் மற்றும் அபிவிருத்தி இவை இரண்டும் சமமாக இடம்பெற வேண்டும். முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க அந்த காலத்தில் மாகாண சபைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அவர்கள் தெற்கில் பாரிய யுத்தம் ஒன்றினை முன்னெடுத்தனர். எனவே தாம் முன்னெடுக்கவுள்ள திட்டங்கள் தொடர்பில் அவர்கள் சரியான உறுதிமொழியை வழங்க வேண்டும். யாழ் மக்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்க வேண்டாம் என்று அவர் என்னை தூற்றினார். நான் தவறா செய்தேன். பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவரை பாதுகாத்தார். அவர் கூறியமையினால் இனவாதம் தொடர்பில் நான் இங்கு பேசுவதில்லை. அவர் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அந்த பிரச்சினை முடிவடைந்து விட்டது. தற்போது பொருளாதார பிரச்சினை உள்ளது. நான் கேள்வி எழுப்பினாலும் அவர் பதில் வழங்குவதில்லை. விவாதத்துக்கு நான் இணங்கினாலும் அது நடைபெறுவதில்லை. அவரினால் இந்த பிரச்சினைகளுக்கு பதில் வழங்க முடியாது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தொடர்பில் நான் எதனையும் கூறுவதில்லை. அவரை பற்றி எனக்கு நன்கு தெரியும். மேடையில் ஏறினால் எதனையாவது இலவசமாக வழங்குவதாக கூறுவார். அதன் மூலம் உங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது. செப்டம்பர் 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு முன்பாக புள்ளடியிடுங்கள். அவ்வாறு இல்லை என்றால் கேஸ் சிலிண்டரும் இல்லை, யாழ்ப்பாணமும் இல்லை.
තියාගන්න ගෑස් සිලින්ඩරේ ළඟින් කතරේ ගහන්න. එහෙම නොකෙරුවොත් ගෑසුත් නෑ යාපනයේත් නෑ.
அப்படி.
உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் மத்தியில் பல கட்சிகள் இருக்கின்றன, பல தமிழ் கட்சிகள். எல்லா தமிழ் கட்சிகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவோடு ஏதோ ஒரு வகையான உறவுகளை வைத்திருக்கின்றார்கள். அதற்கூடாக தாங்கள் வர இருக்கின்ற தேர்தலில் அவருக்குத்தான் தங்களுடைய ஆத்மார்த்த ஆதரவு இருக்கும் என்றெல்லாம் கூறி வருகின்றார்கள். ஆனால் வெளிப்படையாக அவர்கள் வேறு ஒரு முகத்தை காட்டுகின்றார்கள். ஆனால் EPDPயை பொறுத்த வகையில் எனக்கு யாரும் பணிக்க முடியாது, இன்னாருக்கு தான் ஆதரவளிக்க வேண்டும் என்று பணிக்க முடியாது. இது நானாக EPDP கட்சியாக எடுத்த முடிவு. சக தமிழ் கட்சிகளுடைய எஜமானர்களார், அவர்களுக்கு யார் பணிப்புரை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் EPDPயை பொறுத்த வகையில் எந்த கட்டத்திலும் தன்னுடைய மக்கள் நலன் சார்ந்த தனித்துவமான கருத்தைத்தான் இதுவரை எடுத்திருக்கின்றது.